அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ulagam 360 world facts. ஒரு நகரத்தின் வயது 2000 ஆண்டுகளா, 5000 ஆண்டுகளா, இல்லை 15,000 ஆண்டுகளா? ஆம், கடலுக்கடியில் பல்லாயிரம் ஆண்டுகளாக உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு நகரம் உலகின் மிக பழமையான நாகரிகத்தின் சாட்சியாக திகழ்கிறது. அதுதான் சோழர்களின் தலைநகரம், உலகின் மிகப்பெரிய துறைமுகங்களில் ஒன்று, சங்க இலக்கியத்தின் உயிர்நாடி காவிரி பூம்பட்டினம், இன்றைய பூம்புகார். இது ஒரு வெறும் தொன்மக் கதையல்ல. ஆழ்கடலில் கண்டெடுக்கப்பட்ட ஆதாரங்களும் அதிநவீன ஆராய்ச்சிகளும் உறுதிப்படுத்தும் ஒரு மகத்தான வரலாறு. இந்த புதையப்பட்ட நகரின் ரகசியங்கள் என்ன? அதன் மறைவின் பின்னணி என்ன? தமிழர் நாகரிகம் உலகின் தொன்மையானது என்ற இந்த கூற்று உண்மையா? இந்த காணொளியில் முழுமையாக காணப்போகிறோம். பூம்புகார் சோழர்களின் பொற்கால தலைநகரம். தமிழ்நாட்டில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் காவிரி ஆறு கடலில் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்திருந்த இந்த கடலோர நகரம் உலக வர்த்தகத்தின் மகுடமாக திகழ்ந்தது. ரோமானியர்கள், கிரேக்கர்கள், எகிப்தியர்கள், சீனர்கள் கூட இங்கு வந்து வணிகம் செய்தார்கள். பெரிப்ளஸ் ஆஃப் எரித்ரியன் சி என்ற கிரேக்க புத்தகத்திலும் பூம்புகார் பற்றிய குறிப்புகள் உள்ளன. கடலுக்கடியில் செய்யப்பட்ட ஆய்வுகள் ஒரே நேரத்தில் 70 முதல் 80 கப்பல்களை நிறுத்தக்கூடிய 11 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு பிரம்மாண்டமான துறைமுகத்தையும் கிளியோபெட்ராவின் கலங்கரை விளக்கம் போன்ற ஒரு அமைப்பையும் கண்டறிந்துள்ளன. இந்த துறைமுகங்கள் மற்றும் கட்டிடச் சுவர்கள் பூம்புகாரின் வணிக வல்லமைக்கு சான்றுகள். சிலப்பதிகாரம், மணிமேகலை, பட்டினப்பாலை, அகநானூறு போன்ற சங்க இலக்கியங்கள் பூம்புகாரின் செல்வச் செழிப்பையும் நகர அமைப்பையும் விரிவாக விவரிக்கின்றன. கவிஞர் இளங்கோவடிகள் பூம்புகாரை மாளிகை, அரண்மனைகள், கோயில்களால் நிறைந்த நகரம் என்கிறார். இந்த நகரம் பட்டினப்பாக்கம் மற்றும் மருவூர் பாக்கம் என இரு வேறுபட்ட பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. கடலை ஒட்டிய பகுதியான மருவூர் பாக்கம் வெளிநாட்டு வணிகர்களுக்கும் மீனவர்களுக்கும் பல்வேறு கைவினைக் கலைஞர்களுக்கும் இல்லமாக இருந்தது. இங்குதான் சந்தைகளும் உணவகங்களும் பண்டகசாலைகளும் நிறைந்திருந்தன. பட்டினப்பாக்கம் என்பது நகரின் மேற்கு பகுதி. இங்கு மன்னர்கள், உயர்குடியினர், படைத்தளபதிகள், மருத்துவர்கள் மற்றும் அரச தோட்டங்களின் இருப்பிடமாக இருந்தது. கிபி 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பௌத்த அறிஞர் புத்ததத்தா பூம்புகாரின் நீர்நிலை மற்றும் மக்களின் நேர்மையை பற்றி குறிப்பிட்டுள்ளார். அவர் காவிரி நதி நீர் கண்ணாடி போன்று தெளிவானதாக இருந்ததாகவும், மக்கள் அடுத்தவர்களின் உரிமைகளை மதித்து நேர்மையுடனும் திருட்டு கொலைகளின்றி நிம்மதியாக வாழ்ந்ததாகவும் பதிவு செய்துள்ளார். இது உலக வணிகர்களை பூம்புகார் நோக்கி ஈர்த்ததற்கான முக்கிய காரணம். பூம்புகாரின் அடையாளங்களில் ஒன்று இந்திர விழா. இது வெறும் விழா அல்ல, சோழர்களின் வாழ்வோடும் நிலவளத்தோடும் பிணைந்த ஒரு சமுதாய கொண்டாட்டம். மருத நிலத்தின் தெய்வமான இந்திரனை போற்றுவதற்காக நடத்தப்பட்ட இந்த விழா நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் கொண்டாடப்பட்டது. சங்க இலக்கிய நூலான தொல்காப்பியம் மருத நிலத்தின் தெய்வமாக இந்திரனை குறிப்பிடுகிறது. பல புராணக் கதைகளில் இந்திரன் தேவலோகத்தில் இருப்பவராக சித்தரிக்கப்பட்டாலும் தமிழ் இலக்கியங்கள் இவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளன.
ஆண்டுதோறும் சித்திரை பௌர்ணமி அன்று தொடங்கி 28 நாட்கள் கோலாகலமாக நடக்கும் இந்த பெருவிழா பசி, நோய், பகை போன்ற துன்பங்களிலிருந்து மக்களை காக்கும் சாந்தி பெருவிழாவாக மணிமேகலையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழர்கள் இந்திரனை வழிபட்டதற்கு பல்வேறு சான்றுகள் உள்ளன. தமிழகத்தில் கண்டெடுக்கப்பட்ட சில சிலைகள் மற்றும் நாணயங்களில் இந்திரனின் உருவம் காணப்படுகிறது. உதாரணமாக, அரிக்கமேடு அகழாய்வில் இந்திரனை பற்றிய குறிப்பு கிடைத்திருப்பதாக ஆய்வுகள் சொல்கின்றன. காலப்போக்கில் சைவ, வைணவ சமயங்களின் வளர்ச்சியால் இந்திர வழிபாட்டின் முக்கியத்துவம் படிப்படியாக குறைந்தது. எனினும் இன்றும் நாகப்பட்டினம் மாவட்டம் பூம்புகாரில் உள்ள கொற்றவை பந்தலில் ஆண்டுதோறும் சித்திரை பௌர்ணமி அன்று 3 நாட்கள் இந்த விழா நடக்கிறது. மேலும் இலங்கையில் வல்வெட்டித்துறையில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் 15ஆம் நாள் திருவிழாவை இந்திர விழாவாக கொண்டாடுகிறார்கள். இவ்வளவு பெருமை வாய்ந்த ஒரு நகரம் எப்படி மறைந்தது? தமிழ் காப்பியங்களும் கடலியல் ஆய்வுகளும் ஒரு பொதுவான முடிவுக்கு வருகின்றன. ஒரு மாபெரும் சுனாமியால் இது மறைந்ததாக கூறப்படுகிறது. மணிமேகலை காப்பியத்தில் உள்ள அறவணன் அடிகள் என்ற கதாபாத்திரம் இந்திர விழாவை மக்கள் கைவிட்டதால் கடல் சீற்றத்தால் புகார் நகரம் அழிந்ததாக கூறப்படுகிறது. இது ஒரு எச்சரிக்கையாக பார்க்கப்படுகின்றது. தேசிய கடலியல் நிறுவனம் மற்றும் நியாட் போன்ற அமைப்புகளின் ஆழ்கடல் ஆய்வுகள் நீருக்கடியில் மூழ்கிய கப்பல் துறைகள், வீடுகளின் சுவர்கள் மற்றும் பண்டைய கட்டிடங்களின் இடிபாடுகளை கண்டறிந்துள்ளன. இவை ஒரு பெரிய கடல் சீற்றத்தால் நகரம் அழிந்ததற்கான வலுவான தொல்லியல் ஆதாரங்கள். கடலரிப்பு போன்ற இயற்கை காரணங்களும் நகரத்தின் அழிவுக்கு பங்களித்திருக்கலாம் என்றும் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். பூம்புகாரின் வரலாற்றை வெறும் காப்பியங்களில் மட்டுமல்லாமல் அகழாய்வு காலக்கோடுகள் மூலமாகவும் நாம் உறுதிப்படுத்தலாம். பூம்புகாரில் நடத்தப்பட்ட பல்வேறு அகழாய்வுகளில் கிடைத்த சில முக்கியமான தடயங்கள் அதன் தொன்மையை வெளிப்படுத்துகின்றன. poompuhar மற்றும் அதன் கடலடி பகுதிகளில் கண்டெடுக்கப்பட்ட சில மண்பாண்டங்களின் மாதிரிகள் ஆய்வாளர்களின் கூற்றுப்படி கிமு 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவை. இது சங்க காலத்தின் முற்பகுதியிலேயே இந்நகரம் செழிப்புடன் இருந்ததை காட்டுகின்றது. பூம்புகாரில் நடந்த தரைப்பகுதி அகழாய்வுகளில், குறிப்பாக அரிக்கமேடு போன்ற பகுதிகளில் ரோமானியர்களுடன் வணிகத் தொடர்பு இருந்ததை உறுதிப்படுத்தும் ரோமானிய நாணயங்கள் மற்றும் அரிட்டைன் மண்பாண்டங்கள் கிடைத்துள்ளன. இந்த வெளிநாட்டு பொருட்கள் பூம்புகார் கிபி 1ஆம் நூற்றாண்டிலேயே சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாக இருந்ததை நிலைநாட்டுகின்றன. முற்கால சோழர்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த மன்னரான கரிகால சோழனின் ஆட்சிக்கும் பூம்புகாருக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. பூம்புகாரை மேலும் வளமிக்க நகரமாக மாற்றியதில் கரிகால சோழருக்கும் பெரும் பங்குண்டு. சிலப்பதிகாரத்தில் வரும் கோவலனின் தந்தை கரிகால சோழனின் ஆட்சி காலத்தில் வாழ்ந்தவர் என்றும், karikalan இந்த நகரத்தை விரிவுபடுத்தினான் என்றும் குறிப்புகள் உள்ளன. பூம்புகாரின் கட்டிடக்கலை மற்றும் அழிவு குறித்து ஆய்வாளர்கள் மேலும் பல நுணுக்கமான தகவல்களை சொல்கிறார்கள். பூம்புகார் ஒரே இரவில் முழுமையாக அழிந்துவிடவில்லை என்றும், பல்வேறு காலகட்டங்களில் அது கடல் சீற்றங்களால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இருப்பினும் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மிகப்பெரிய அழிவு சுமார் கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 5ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் நிகழ்ந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த காலத்தில்தான் இந்திர விழாவும் கொண்டாடப்படாமல் கைவிடப்பட்டதாக காப்பியங்கள் கூறுகின்றன.
கடலுக்கடியில் கண்டெடுக்கப்பட்ட துறைமுகத்தின் தூண்கள் மற்றும் கட்டடங்களின் எச்சங்கள் இவை கருங்கற்கள் மற்றும் செங்கற்களால் கட்டப்பட்டு மிகவும் உறுதியானதாகவும் கடல் அலைகளை தாங்கக்கூடிய விதமாகவும் வடிவமைக்கப்பட்டிருந்ததை காட்டுகிறது. இந்த உறுதியான கட்டமைப்புகள் தமிழர்களின் அசாத்தியமான பொறியியல் திறனுக்கு சான்று. அந்த மாபெரும் பண்டைய துறைமுக நகரம் கடலுக்குள் மூழ்கிவிட்டாலும் அதன் நினைவுகளை சுமந்து இன்றும் பூம்புகார் என்ற பெயரிலேயே ஒரு சிறிய நகரம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ளது. இது ஒரு முக்கியமான சுற்றுலா தலமாகவும் இருக்கிறது. இங்குதான் சிலப்பதிகார கலைக்கூடம் மற்றும் மாசிலாமணிநாதர் கோவில் போன்ற இடங்களை நாம் இன்றும் காண முடியும். இப்போதுதான் இந்த வரலாற்றின் மிக ஆச்சரியமான பகுதி வருகிறது. கடலில் கிடைத்த ஆதாரங்கள் 2000 முதல் 2500 ஆண்டுகள் பழமையானவை என்பதை உறுதிப்படுத்தியிருக்கும் நிலையில், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் ஒரு புதிய மற்றும் புரட்சிகரமான கோட்பாட்டை முன்வைக்கின்றனர். கடலின் மட்டத்தை கொண்டு பின்னோக்கி கணக்கிடுகையில், கடலுக்கடியில் உள்ள இந்த பிரம்மாண்ட கட்டிடங்கள் கடலோரத்தில் கட்டப்பட்டிருக்க வேண்டுமானால் கடல் மட்டம் மிக மிக குறைவாக இருந்திருக்க வேண்டும். இந்த நிலைக்கு பூம்புகார் நகரம் கிட்டத்தட்ட 15,000 ஆண்டுகள் பழமையானதாக இருந்திருக்க வேண்டும் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இந்த கோட்பாடு நிரூபிக்கப்பட்டால் தற்போது உலகிலேயே பழமையான நகரமாக கருதப்படும் இஸ்ரேலில் உள்ள ஜெரிகோ என்ற நகரத்தின் வரலாற்றை இது முற்றிலுமாக மாற்றி எழுதும். இது தமிழர் நாகரிகத்தை உலகின் மிக பழமையான நாகரிகமாக நிலைநிறுத்தும் ஒரு மகத்தான கண்டுபிடிப்பாக இருக்கும். இந்த கூற்றுக்கு இன்னும் பல அறிவியல் பூர்வமான ஆழமான ஆய்வுகள் மற்றும் நிதியுதவி தேவைப்படுகிறது. இருப்பினும் இது தமிழர் வரலாற்றின் புதிய அத்தியாயங்களை திறக்கும் சாத்தியக்கூறுகளை கொண்டுள்ளது. பூம்புகார் கடலுக்குள் மூழ்கிய ஒரு சோழர் தலைநகரம், ஒரு வணிக மையம், ஒரு சமுதாய கொண்டாட்டம், இப்போது 15,000 ஆண்டுகள் பழமையான உலகின் முதல் நகரமாக இருக்கும் சாத்தியக்கூறு கொண்ட ஒரு மர்மம். இந்த நகரம் தமிழ் இலக்கியத்தின் பெருமையையும் தமிழர்களின் கடல் கடந்த வணிகத் திறனையும் அவர்களின் அசாத்தியமான கட்டிடக்கலையையும் நமக்கு உணர்த்துகிறது. இந்த ஆய்வுகள் தொடர வேண்டும். நமது பண்டைய பெருமைகளை உலகறிய செய்ய வேண்டும். இந்த தமிழ் மண்ணின் மறைக்கப்பட்ட வரலாற்றை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த கடலடி ரகசியங்கள் குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.